வாகை.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய எனதருமை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கழக தோழர்கள், தோழிகள், கழக உறவுகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை நம் உயிர் அண்ணன் தளபதி விஜய் அவர்களை குறித்து தமிழகத்தில் தன்னை தானே அரசியல் சாணக்கியன் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாணி, திமுகவின் கைகூலியும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸின் ஏஜென்ட்டாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். நம்ம தளபதி ஸ்டைலில் சொல்லணும்னா பாசிசத்தின் ஏஜென்ட்டாகவும் பாயாசத்தின் கைகூலியாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையும் தமிழக வெற்றி கழகத்தின் கழக உறவுகளும் பெரிதும் நேசிக்கக்கூடிய தமிழக அரசியல் தலைவர்களில் ஒருவரான அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் விசிகாவின் தோழர்களுக்கும் அவ்வப்போது தனது இது போன்ற அவதூறுகளால் களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நபருமான விசிகாவில் குரூப்பில் டூப், அது இது நிகழ்ச்சியில குரூப்ல டூப்பு சொல்லுவாங்க, அந்த குரூப்ல டூப்பு அப்படிங்கிற ஒரு நபரான பொதுச் செயலாளர் என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய திரு வன்னியரசு அவர்கள் புலனாய்வு புலியாக மாறியிருக்கார். அவர் எந்த விஷயத்தை கையில் எடுத்து புலனாய்வு புலியாக மாறியிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை தளபதி விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு ஏன் உயர் ரக பாதுகாப்பு கொடுத்திருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்த புலனாய்வு புலியாக திமுகவின் கைக்கூலியாக இவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, அந்த விஷயத்தை வந்து ஆராய்ந்து கடைசியாக அவர் ஒரு ரிசல்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த ரிசல்ட் என்ன அப்படின்னா அவதூறு. அந்த அவதூறு யாருக்கு எதிராக வந்து இது பண்றாரு, திசை திருப்புறாரு, இஸ்லாமிய சமூகத்தினரை நோக்கி. அப்படி அவர் சொன்னக்கூடிய விஷயம் வந்து என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை இஸ்லாமிய சமூகத்தினரால் தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பின்மையும் அச்சுறுத்தலும் இருக்கக்கூடிய காரணத்தால தான் மத்திய அரசிட்ட வந்து என்ன செஞ்சிருக்காரு, இந்த காரணத்தை சொல்லி தான் மத்திய அரசிட்ட உயர் ரக பாதுகாப்பு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகமும் அதன் தலைமையும் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கோணத்தை திமுகவின் கைக்கூலியாகவும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸின் ஏஜென்ட்டாகவும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எப்படியாவது இஸ்லாமியர்களுடைய வாக்கை வரக்கூடிய வாக்கை முடக்கிடலாம் என்கிற எண்ணத்திலையும் அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, இது போன்ற ஒரு விஷம கருத்தை பொது வெளியில பதிவிட்டிருக்காரு. ஆனா இவர் பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கும் அவர் சொல்லக்கூடிய ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கும் அவர் எந்த ஒரு சான்றோ எந்த ஒரு ஆவணங்களோ இவர் வழங்கலை. ஏன் அப்படின்னா அந்த கருத்துங்கிறதே வந்து அந்த செய்தி என்பதே அவர் புலனாய்வு மேற்கொண்ட அந்த புலனாய்வு புலி புலனாய்வு மேற்கொண்ட அந்த தகவலே முற்றிலும் பொய்யானது அப்படிங்கிறதுனாலதான் அவரால் எந்த ஒரு ஆதாரமும் தர முடியல. மேலும் வன்னியரசின் இது போன்ற உண்மைத்தன்மையற்ற அவதூறு பேச்சுக்கு எங்களது தமிழக வெற்றி கழகத்தின் மாநில கொள்கை இணைப்பரப்பு செயலாளர் சகோதரி தாஹிரா அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த கண்டன அறிக்கையில அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, தளபதி அவர்கள் இஸ்லாமிய சமூகத்தினருக்கோடு மிகுந்த சகோதரத்துவம் பேணக்கூடியவர், அதே வேளையில இஸ்லாமியர்களை பெரிதும் நேசிக்கக்கூடியவர், இன்னும் சொல்ல போனால், மேலும் நீங்கள் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் என்று அவ்வப்போது சொல்றீங்க. அந்த சிறுபான்மையினர் சமூகத்தை சார்ந்தவர் தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையும். அவ்வாறு இருக்க போகும்போது அவரை காட்டிலும் எங்களுக்கு யாரு பாதுகாப்பு? நீங்க என்னதான் தலைகீழ நின்றாலும் சரிதான், தமிழக வெற்றி கழகத்துக்கு விழக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்கை ஒருபோதும் உங்களால வந்து தடுக்க முடியாது. மேலும் எங்களுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் சகோதரி தாஹிரா அவர்கள் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கிறது, சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற பிரச்சனைகளின் போது தளபதி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பல இடங்கள்ல குரல் கொடுத்திருக்காரு. அதே போல இஸ்லாமியர்களுக்கு என்றும் சகத்தோழனாகவும் நண்பனாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அதே வேளையில தன்னுடைய கட்சியில் தமிழக வெற்றி கழகத்தில் இஸ்லாமியர்களை பல உயர் பொறுப்புகளில் வைத்துக் கொண்டு அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் சகோதரி தாஹிரா அவர்கள் ஒரு இஸ்லாமியர். இந்த காணொலியில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாகை மாவட்டத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் நான் ஒரு இஸ்லாமியர். இது போன்று ஒரு ஒரு மாவட்டங்களிலும் இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வந்து உயர் பதவியில வைத்து அழகு பார்க்கக்கூடியவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். திமுக அதிமுக மாதிரி 1-2 எலும்பு துண்டை போட்டு விட்டுட்டு ஏமாற்றக்கூடிய ஒரு தலைமை வந்து எங்களுடைய தலைமை கிடையாது. நிச்சயமாக உங்களின் அவதூறுகள் எல்லாம் வந்து வீண் விரயம், உங்களுடைய கால விரயம். திமுகவிற்கும் அதன் ஏஜென்ட்டாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வன்னியரசு போன்றவர்களுக்கும் நாங்கள் தெளிவாக சொல்றோம். எங்களுடைய தேர்தல் வியூக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்க கிளியரா இருக்கோம், நாங்க கரெக்டா இருக்கோம், எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்க பயணித்து கொண்டிருக்கிறோம். நீ யாருப்பா குறுக்கல இந்த கௌசிக்கு அப்படிங்கிற மாதிரி நீ என்ன செஞ்சாலும் நீ செஞ்சுட்டு போயிட்டே இரு. நாங்க எங்களுடைய இலக்கு 2026, 2026ல எங்களுடைய தளபதி அவர்களை முதலமைச்சர் அரியணையில ஏற்றி தமிழக வெற்றி கழகத்தின் கீழான தமிழ்நாடின் சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து வழங்குறதுக்காக நாங்க வந்து என்ன செஞ்சிருக்கோம், மக்களின் சேவையை நோக்கி நாங்க அடியெடுத்து நாங்க அதை நோக்கி நாங்க பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க வந்து குறுக்க இந்த மாதிரி அவ்வப்போது ஓடிக்கொண்டு நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, எங்களுடைய ஐடி விங்கிட்டையும் எங்களுடைய கழக தோழர்கள்ட்டையும் இணையதளத்துல வந்து சிக்கி சின்னாபின்னாம் ஆகாதீங்க. திரு வன்னியரசு அவர்களே, இதற்கு முன்னதாக இது போல வேற ஒரு மாற்று கட்சியை பேசி அந்த மாற்று கட்சியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஐடி விங்கிட்டையே நீங்க படாத பாடுபட்டீங்க. அதை காட்டிலும் 10 மடங்கு எழுச்சியாகவும் பெருசாகவும் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள்ட்டையும் ஐடி விங்கிட்டையும் நீங்க மாட்டி சிக்கி சின்னாபின்னம் ஆயிடாதீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏற்றப்படும் என்பதை இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது போன்ற அவதூறுகளை வரக்கூடிய காலங்களில் தவிர்த்திடுங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக ஒரு சிறு வேண்டுகோள். இது போன்ற நபர்களை தங்களின் கட்சியிலும் தங்களின் பக்கத்திலும் வைத்துக்கொண்டு அவ்வப்போது உங்களுக்கு களங்கமும் அவப்பெயரும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இது போன்ற நபர்களை நீங்கள் களை எடுத்து கலகலப்பாக வரக்கூடிய காலங்களில் செயல்பட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.